Hi hello welcome. இன்றைக்கி வந்து நம்ம Movies and Aspects என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, தர்ஷன் நடிச்சு ரிலீஸ் ஆயிருக்க housemates படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூவி வந்து சிவகார்த்திகேயனோட ப்ரொடக்ஷனில் வந்திருக்கு. அண்ட் இந்த மூவியோட ஸ்டோரியை பற்றி சொல்லணும்னா வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான ஸ்டோரி, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி. ஒரே வீட்டில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வாழ்கிற தர்ஷன் அண்ட் அவங்களோட ஒய்ஃபும், அதே வீட்டில் டூ தௌசண்ட் டுவெல்லில் வாழ்கிற காளி வெங்கட் அண்ட் அவங்களோட ஃபேமிலிக்கும் டெசராக்ட்ன்ற ஒரு இது மூலியமாக வந்து ஒரே டைம் லைனில் வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருது. இவங்கள அவங்க பார்த்துக்க முடியாது, அவங்கள இவங்க பார்த்துக்க முடியாது. பட் வந்து அவங்க வந்து அந்த வீட்டில் ஃபேன் சுவிட்ச் போட்டாலோ இல்லை கதவு சாத்தினாலோ இங்கேயும் டோர் லாக்காகவும் லைட் எரியும். ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி இவங்க வந்து இங்கே ஏதாச்சும் ஒரு கொலை டேப் ஓப்பன் பண்ணாலோ இல்லை கேஸ் ஆன் பண்ணாலோ அங்கே அது ஆன் ஆகும். அந்த மாதிரி ஒரு இது ஒன் லைனில் வந்திருக்கு. ஸோ ஸ்டோரியாக வந்து படம் சூப்பரான ஸ்டோரி, நல்ல டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி. இந்த ஸ்டோரியை வந்து ஒரு நல்லா நல்லபடியாக யோசித்து அதை வந்து நல்ல ஒரு முறையில் எடுத்து அதை ரிலீஸ் பண்ணுறது முதல்ல வந்து அந்த ஸ்டோரி யோசிச்சதுக்கு அவரை நம்ம டேரக்டர் கண்டிப்பாக பாராட்டணும். ராஜ்வேல் என்ற நியூ ஃபேஸ் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. நல்ல வித்தியாசமான ஸ்டோரி ஸ்டோரி ஸோ ஸ்டோரிக்கு வந்து நம்ம நைன் மார்க்ஸ் தரலாம். அண்ட் செகண்டாக வந்து ஸ்க்ரீன் ப்ளே ஸ்க்ரீன் ப்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு வித்தியாசமான ஸ்டோரி, அதே மாதிரி இது வந்து ஒரு குழப்பமான ஸ்டோரியும் கூட. ஸோ எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். பட் அதையும் வந்து ராஜ்வேல் நல்லாவே பண்ணியிருக்காரு. பட் எந்த இடத்துல அவர் வந்து ஸ்க்ரீன் பிளேயில் கொஞ்சம் சொதப்பின மாதிரி இருந்துச்சுன்னா கிளைமேக்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக புரிஞ்ச மாதிரி எடுத்திருக்கலாம். இல்லை கிளைமேக்ஸே வந்து இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி யோசிச்சிருந்துருக்கலாம். ஸோ அது மட்டும் ஒரு சின்ன மைனஸ் ஆச்சு ஸ்க்ரீன் பிளேயில். மற்றபடி நல்லா டீசெண்டாகவே பண்ணியிருந்தார். எயிட் மார்க்ஸ் தரலாம். அண்ட் டேரக்ஷனுக்கும் எயிட் மார்க்ஸ் தரலாம். இவ்வளோ நல்ல கதையை யோசித்து அதை வந்து ஒரு வித்தியாசமான கதையை யோசித்து அது நல்லா ஸ்க்ரீன் பிளேவும் பண்ணி கடைசியில் வந்து அது முடித்த முடித்த விதத்தில் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாச்சும் ஒரு ஆல்டர்னேட்டாக யோசிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஸோ டேரக்ஷனுக்கு எயிட் மார்க்ஸ் தரலாம். அண்ட் லீட் ஆக்டர்ஸாக வந்து தர்ஷனும் அப்புறம் ஹீரோயின் அவங்க ரெண்டு பேருமே வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியல, பட் நல்லா பண்ணியிருக்காங்க. பெருசாக எந்த ஒரு குறையும் தெரியல. ஸோ எயிட் மார்க்ஸ் தரலாம். அண்ட் மியூசிக் மியூசிக் வந்து நேரம் அண்ட் பிரேமம் படத்துக்கு மியூசிக் பண்ண ராஜேஷ் தான் பண்ணியிருக்காரு. அவரும் வந்து நல்லா டிசெண்டான ஒர்க் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் ஸ்கோரும் நல்லா இருந்துச்சு. எயிட் மார்க்ஸ் தரலாம். And next supporting actors supporting actors இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் யாருன்னா காளி வெங்கட்டும் வினோதினி மேம் வந்து அந்த இன்னொரு வீட்டில், அதாவது டூ தௌசண்ட் டுவெல்ல இருக்கக்கூடிய டைம்ல வர வீட்டில் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரோட ஆக்டிங் காமெடி சீன்ஸ்லேயே ஆகட்டும் அண்ட் எமோஷனல் சீன்ஸ்லேயே ஆகட்டும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த குட்டி பையனாக வரவனும் சூப்பராக பண்ணியிருக்கான். ஸோ சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ்க்கு வந்து நைன் மார்க்ஸ் தரலாம். அண்ட் எடிட்டிங் அண்ட் சினிமோட்டோகிராஃபி இந்த படத்தில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எடிட்டிங் வந்து அந்த வெவ்வேறு டைம்லைனில் நடக்கக்கூடிய சீன்ஸை வந்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணதாகட்டும், அண்ட் சினிமோட்டோகிராஃபியில் வந்து அந்த வீட்டோட அந்த மின்னல் வந்து தாக்கக்கூடிய அந்த சீன், டெசராக்ட் ஸ்டார்ட் ஆகிற சீன் ஆகட்டும், எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ நைன் மார்க்ஸ் தரலாம். அண்ட் அதர் டிபார்ட்மெண்ட்ஸ் அதர் டிபார்ட்மெண்ட்ஸாக வந்து விஎஃப்எக்ஸ் ஒர்க் இந்த படத்தில் நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் சவுண்ட் இன்ஜினியர் செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து இந்த படத்தில் வந்து சவுண்ட் ஒரு பெரிய ப்ளஸ். இது வந்து ஒரு ஹாரர் ஸ்டோரி கிடையாது, பட் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து ஒரு ஹாரர் ஸ்டோரி மாதிரியாகவே கொண்டுட்டு போன விதம் நல்லா இருந்துச்சு. அதுக்கு முக்கியமாக சப்போர்ட் பண்ணது வந்து இந்த சவுண்ட் டிபார்ட்மெண்ட் தான். ஸோ வந்து அதர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நைன் மார்க்ஸ் தரலாம். அண்ட் ஃபைனலி வந்து ப்ரொடக்ஷன், சிவகார்த்திகேயன் ஒரு அவருடைய எஸ்கே ப்ரொடக்ஷன் மூலிமா இதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல ஒரு புது கான்செப்டாக தைரியமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்ததுக்கும், அதை வந்து நல்லபடியாக வெளியே கொண்டுட்டு வந்து அதை நல்லா ப்ரொமோஷன் பண்ணி எல்லாருக்கும் எதிர்க்கும் ரீச் பண்ண வச்சதுக்கும் சிவகார்த்திகேயன் சாருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கலாம். ப்ரொடக்ஷனுக்கும் நைன் மார்க்ஸ். அண்ட் ஓவராலாக வந்து இந்த மூவி வந்து ஒரு எயிட்டி சிக்ஸ் மார்க்ஸ் தரலாம். ஹண்ட்ரடுக்கு எயிட்டி சிக்ஸ் மார்க்ஸ் வருது. ஒரு நல்ல யூனிக்கான அட்டம்ப்ட்டு. கடைசியில் படம் முடிகிறப்ப நமக்கு வந்து சில விஷயங்கள் புரியாமல் இருக்கலாம், இல்லை வந்து அந்த கிளைமேக்ஸ் வந்து சில பேருக்கு இன்னும் நல்லா இருந்திருக்கலாம்னு தோணலாம். பட் ஓவராலாக வந்து இது வந்து ஒரு நல்ல சூப்பரான அட்டம்ப்ட். தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல முயற்சி. இந்த மாதிரி ஒரு நல்ல யூனிக்கான கான்செப்டையோ ஒரு முயற்சியோ எடுக்கிறப்ப வந்து சினிமா ஃபேன்ஸ், சினிமா நேசிக்கிறவங்க அதை போய் தியேட்டரில் ஃபேமிலியோட பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். அப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் இந்த மாதிரி சின்ன சின்ன முயற்சிகள் வந்து தொடர்ந்து தமிழ் சினிமாவில் வரும். இது வந்து இன்று நேற்று நாளை மாதிரி வர வேண்டிய ஒரு படம், அந்த அளவு ரீச் வந்திருக்க வேண்டிய படம். பட் வந்து அந்த சின்னதாக வரக்கூடிய அந்த கிளைமேக்ஸ் புரியாத விதத்தில் சில பேருக்கு இருக்கிறதும், இல்லைன்னா வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு கிளைமேக்ஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு பாக்ஸ் ஆஃபீஸில் ஆனால் நல்லா போகுது. இந்த படத்துக்கான ஸ்கேலுக்கு டீசெண்டாக போகுது. பட் ஒன்றுமே அந்த குறையும் சரி பண்ணி தான் ஒன்றுமே நல்லா போயிருக்கும். பட் இந்த முயற்சிக்காக நம்ம கண்டிப்பாக இதை வந்து ஒரு வாட்டி தேட்டரில் பார்த்தே ஆகணும். நல்ல முயற்சி, நான் நல்லா அதை டேரக்டர் வந்து எக்ஸிக்யூட்டிவும் பண்ணியிருக்காரு. இந்த காம்ப்ளிகேஷனான ஒரு ஸ்டோரியை முடிஞ்ச அளவு அவரால் முடிஞ்ச அளவு வந்து நல்லா தெளிவாக புரிகிற மாதிரி எடுத்திருக்காரு, எக்ஸப்ட் கிளைமேக்ஸ். ஓகேவா? ஸோ வந்து தாராளமாக இந்த ப ஒரு வித்தியாசமான படம் பார்க்கணும்னு நினைக்கிறோம், தாராளமாக இந்த படத்தை போய் பார்க்கலாம். Thank you. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.